அலேயா பேய் விளக்குகள் மர்மம், உண்மைகள் மற்றும் ஆதாரம். வரலாறு. நவீன காலம் மிகவும் தொழில்நுட்பம் மற்றும் AI வளர்ச்சியுடன் மேம்பட்டுள்ளது. இருப்பினும் ஒரு சில மக்கள் இன்னும் அமானுஷ்ய நடவடிக்கைகள் அல்லது பேய்களைப் பற்றி கேட்கும்போது புல்லரிக்கிறார்கள். இன்று வரை, விவரிக்க முடியாத காட்சிகள், பேய் வீடுகள் பற்றிய அறிக்கைகள் அல்லது மனித செயல்பாடுகள் குறைவாக இருக்கும் ஒரு வருட பழைய கட்டுமானத்தின் மர்மம் பற்றிய கதைகளை நாம் இன்னும் கேள்விப்படுகிறோம். அவர்களின் அனுபவங்கள் உண்மையில் உண்மையானவையா அல்லது அது அவர்களின் கற்பனையா என்பது எங்களுக்கு உறுதியாக தெரியவில்லை. அலேயா பேய் விளக்குகள் என்று அழைக்கப்படும் நமது சொந்த மேற்கு வங்காளத்தில் நடக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வைப் பற்றி பேசப் போகிறோம். சுந்தரவன சதுப்பு நிலங்கள், மேற்கு வங்காளம். சுந்தர்பன் என்ற சொல் சுந்தரி அல்லது சுந்தரியிடமிருந்து தோன்றியதாக கருதப்படுகிறது. இது அப்பகுதியில் அதிக அளவில் காணப்படும் பெரிய சதுப்புநில மரங்களின் பெயராகும். நீங்கள் கடற்கரைக்கு அருகில் செல்லும்போது, வனப்பகுதி ஒரு தாழ்வான சதுப்புநில சதுப்பு நிலத்திற்கு வழிவகுத்தது. இது மணல் திட்டுகள் மற்றும் சேற்றுப் புதர்களால் சூழப்பட்டுள்ளது. மேற்கு வங்காளத்தின் ஆழத்தில் உள்ள இந்த அழகான காடு இரவில் மிகவும் பயமுறுத்தும் மற்றும் இருண்ட அமானுஷ்ய அழகாகவும் மாறும். இந்த இடத்தில் தான் பேய் விளக்கு நிகழ்வுகள் நடந்தன. இப்போது நான் உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை தருகிறேன். நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் இரவில் ஒரு பழைய கைவிடப்பட்ட காட்டு பாதையில் நடந்து செல்கிறீர்கள். அங்கு அது இருட்டடிப்பு மற்றும் ஈரநிலங்கள் மற்றும் சத்தமிடும் மரங்களால் சூழப்பட்டுள்ளது. உங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய பிரகாசமான ஒளியை கண்டால் என்ன செய்வது? நீங்கள் பின்தொடரக்கூடிய மற்றும் நடக்கக்கூடிய வெளிச்சம் இறுதியாக உள்ளது என்று நீங்கள் நிம்மதியாக உணரமாட்டீர்களா? ஆனால் அந்த வெளிச்சம் மங்கலாகவும் சிறியதாகவும், கிட்டத்தட்ட டென்னிஸ் பந்தின் அளவில் அந்த இடத்தை ஒளிரச் செய்யாமல், அதற்கு பதிலாக அறுவடை செய்பவரின் கத்தியின் பிரகாசம் போல் இருந்தால் என்ன செய்வது? அந்த சிறிய வெளிச்சம் இருளை விட பயங்கரமாக இருக்குமல்லவா? சுந்தர்பன் காட்டில் இதுதான் நடக்கிறது. நீங்கள் வங்காள சதுப்பு நிலங்களில் அலைந்து கொண்டிருந்தால், தூரத்திலிருந்து பல வண்ண விளக்குகள் பறக்கும் பயங்கரமான காட்சியை நீங்கள் காணலாம். இந்த விளக்குகள் அருகில் வரும்போது, அவை உங்களை சதுப்பு நிலங்களில் மூழ்கடிக்கும். அலேயா பேய் விளக்குகளுக்கு பின்னால் உள்ள கதை. இப்போது உண்மையான கதைக்கு வருவோம். புராணத்தின் படி, இந்த காட்டின் இருண்ட சாலைகளில் நாம் நடந்து செல்லும்போது என்று கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில், நமக்கு முன்னால் சிறிது தூரத்தில் ஒரு பிரகாசமான ஒளி பந்து தெரியும். சதுப்பு நிலங்களுக்கு அருகில் வசிக்கும் மீனவர்கள், அந்த விளக்குகள் நம் கைமுட்டி அளவுக்கு இருப்பதாகவும், வெவ்வேறு வண்ணங்களில் ஒளிர்வதாகவும் கூறுகிறார்கள்.
மக்கள் விளக்குகளை பின்பற்ற முயற்சிக்கும் போது, அவர்கள் இறந்துவிட்டார்கள் அல்லது மர்மமான முறையில் மூழ்கிவிட்டார்கள் என்று கூறுகிறார்கள். அவர்கள் உயிருடன் திரும்பி வந்தாலும், அந்த நபர் பயமுறுத்தப்பட்டவராகவும் மாற்றப்பட்டவராகவும் இருப்பார். இதனுடன், ஒளியைச் சுற்றியுள்ள ஒளி மிகவும் எதிர்மறையானது என்று கூறப்படுவதால், இந்த ஒளியை காணும் எந்த முதன்முறைகளும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பயப்படுவார்கள். அது நம் உடலை நேரடியாக பாதிக்கிறது. அலேயா பேய் விளக்குகளின் ஆதாரம். மேற்கு வங்கத்தில், சதுப்பு நிலங்கள், சதுப்பு நிலங்கள் மற்றும் சதுப்பு நிலங்களில் அலேயா பேய் விளக்குகள் காணப்படுகின்றன. இந்த விளக்குகள், நாட்டுப்புறக் கதைகளின்படி, இந்த சதுப்பு நிலங்களில் இறந்த மீனவர்களின் கைவிடப்பட்ட பேய்களால் உருவாக்கப்படுகின்றன. இது மேற்கு வங்கம் மற்றும் இந்தியாவின் மிகவும் பேய்கள் நிறைந்த இடங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. மேற்கு வங்கத்தில் உள்ள அலேயா பேய் விளக்குகள் ஒரு தனி நிகழ்வு அல்ல. இந்த பேய் விளக்குகள் கிரகம் முழுவதும் காணப்படுகின்றன, மேலும் அவை will O the Wisp மற்றும் ஜாக் ஓ லான்டர்ன் போன்ற பல்வேறு மாற்றுப்பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. பல நூற்றாண்டுகளாக, இந்த will O the Wisp இன் மர்மம் அறிவியலின் தத்துவஞானிகளையும் ஆன்மீக மக்களையும் குழப்பி தூண்டியது. பண்டைய காலம் அலேயா நிகழ்வு. சிர்பட்டி பேய் ஒளி, சிர்பட்டி அல்லது சியர்பட்டி என்றும் உச்சரிக்கப்படுகிறது. இது பன்னி புல்வெளிகளில் இருந்து கவனிக்கப்படும் ஒரு விசித்திரமான சுழலும் ஒளி நிகழ்வு ஆகும். இது பருவகாலமானது மற்றும் சதுப்பு நிலங்கள் மற்றும் ரான் ஆஃப் கட்சின் சதுப்பு நிலங்களின் சதுப்பு நிலங்களின் பாலைவனத்தில் நிகழ்கிறது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில், இருண்ட இரவுகளில். பழங்காலத்திலிருந்தே, இது அவர்களின் குச்சி சிந்தி மொழியில் சிர் பட்டி என்று குறிப்பிடப்படுகிறது, சிர் என்றால் பேய் மற்றும் பட்டி என்றால் ஒளி. இந்த விளக்குகள் இந்தியாவில் மட்டும்தான் ஏற்படுகிறதா என்று கேட்டால், இல்லை. இந்த விளக்குகள் உலகம் முழுவதும் காணப்படுகின்றன, மேலும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஏற்ப வெவ்வேறு பெயர்கள் மற்றும் வெவ்வேறு நாட்டுப்புறக் கதைகள் உள்ளன. ஆனால் இதில் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு நாட்டிலும், அடர்ந்த காடுகள் மற்றும் நீர்நிலைகளால் சூழப்பட்ட சதுப்பு மற்றும் சதுப்பு நிலம் போன்ற பகுதிகளில் மட்டுமே இந்த பேய் விளக்குகளை மக்கள் பார்த்தார்கள். அறிவியல் விளக்கம் மற்றும் சான்றுகள். இன்னும் பல நாடுகள் இந்த நிகழ்வுகளை அனுபவிப்பதால், இந்த ஒளி பந்து திடீரென தோன்றுவதற்கு என்ன காரணம் என்பதை வெளிச்சம் போடுவதில் விஞ்ஞானிகள் ஆர்வம் காட்டினர். 1776ஆம் ஆண்டில், அலெசாண்ட்ரோ வோல்டா என்ற இத்தாலிய விஞ்ஞானி, மின்சார பேட்டரிகளைக் கண்டுபிடித்தவர், இந்த பேய் விளக்குகள் சதுப்பு மற்றும் ஈரமான பகுதிகளில் மட்டுமே தோன்றும் என்று அறிவித்தார். இந்த ஒளிரும் விளக்குகளுக்கு முக்கிய காரணம் வளிமண்டலத்தில் உள்ள மீத்தேன் வாயுவின் அயனியாக்கம் ஆகும். 1832ஆம் ஆண்டில், மேஜர் லூயிஸ் என்ற மற்றொரு விஞ்ஞானி, இந்த ஒளிரும் விளக்குகள் வாயுவை எரிப்பதைத் தவிர வேறில்லை என்று விளக்கினார். நவீன ஆராய்ச்சியில், CH4, phosphine, PH3, diphosphane திறக்கும் பிறை அடைப்புக்குறி P2H4, மற்றும் மீத்தேன் ஆகியவற்றின் ஆக்சிஜனேற்றத்தால் அலேயா கோஸ்ட் லைட்ஸ் நிகழ்வுகள் இக்னஸ் ஃபடௌஸ் தூண்டப்பட்டதாக கருதப்படுகிறது.
கரிமச் சிதைவால் உருவாகும் இந்த இரசாயனங்களால் போட்டான் உமிழ்வுகள் ஏற்படலாம். ஏனெனில் பாஸ்பைன் மற்றும் டைபாஸ்பேட் காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் தொடர்பு கொள்ளும்போது தானாக கலந்து எரியும். மிக குறைந்த அளவு மீத்தேனை பற்றவைக்க இது தேவைப்படும். பாஸ்பைன் பாஸ்பரஸ் பென்டாக்சைடை ஒரு துணை தயாரிப்பாக உற்பத்தி செய்கிறது. இது நீராவியுடன் வினைபுரிந்து பாஸ்போரிக் அமிலத்தை உருவாக்குகிறது. இது இக்னஸ் ஃபடௌஸ் உடன் தொடர்புடைய பிசுபிசுப்பு ஈரப்பதத்தை விளக்குகிறது. தெரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகள். நான் முன்பே சொன்னது போல், இந்த நிகழ்வு இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் பல பகுதிகளிலும் நிகழ்கிறது. அமெரிக்கா, லாட்வியா, ஆஸ்திரேலியா மற்றும் பல நாடுகளில் காணாமல் போனவர்கள் மற்றும் இறந்தவர்களின் வழக்குகள் குறித்து பல நேரில் கண்ட சாட்சிகள் மற்றும் போலீஸ் அறிக்கைகள் உள்ளன. எஸ்டோனியா, லாட்வியா, பின்லாந்து போன்ற நாடுகளில் அடர்ந்த காடுகளின் சதுப்பு நிலங்களில் இந்த விளக்குகள் தோன்றும். புராதன ஆவிகள் மதிப்புமிக்க புதையலை பாதுகாக்கின்றன என்று புராணம் கூறுகிறது. பிரிட்டனில், இந்த விளக்குகள் அந்த பொக்கிஷத்தின் காவலாளிகள் என்று நம்பப்படுகிறது. அந்த பொக்கிஷத்தின் பாதுகாவலர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். நாம் அனைவரும் எப்போதாவது ஒரு புதையல் வேட்டையை விரும்புவோம் அல்லவா? ஆனால் இல்லை தோழர்களே, விலகி இருப்பது நல்லது, இல்லையா? உலகம் முழுவதும் பேய் விளக்குகள். எண்ணற்ற நம்பிக்கைகளைக் கொண்ட பரந்த நாடான அமெரிக்காவில், இந்த விளக்குகள் பல நாட்டுப்புற கதைகளை கொண்டுள்ளன. இந்த விளக்குகள் வனப்பகுதிக்கு அருகே ரயில்வே கட்டுமானத்தில் பணியாற்றிய இறந்த தொழிலாளர்களின் ஆவிகள் என்று சிலர் நம்புகிறார்கள். பிரிட்ஜ்வாட்டர் முக்கோணம் என்று அழைக்கப்படும் மாசசூசெட்ஸின் சதுப்பு நிலப்பகுதி, ஒளியின் பேய் உருண்டைகளின் நாட்டுப்புற கதைகளை கொண்டுள்ளது. இந்த பகுதியிலும் இந்த பேய் விளக்குகள் பற்றிய நவீன அவதானிப்புகள் உள்ளன. லூசியானாவின் ஃபை ஃபோலெட் அல்லது பியு ஃபோலட் பிரெஞ்சு மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஃபை ஃபோலட் என்பது கடவுளின் தவம் செய்ய இறந்தவர்களிடமிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு ஆன்மா, ஆனால் பழிவாங்குவதற்காக மக்களை தாக்குகிறது என்று புராணக்கதை கூறுகிறது. எளிமையாகச் சொன்னால், இந்த விளக்குகள் தங்கள் வாழ்க்கையில் ஞானஸ்நானம் பெற முடியாத மக்களின் ஆவிகள். இந்த ஆவி விளக்குகள் ஞானஸ்நானம் பெறாதவர்களை நீரில் மூழ்கடிப்பதற்காக நீர்நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று கூறப்படுகிறது. முடிவுரை. இந்த விளக்குகள் லுஸ் மாலா தீய விளக்குகள் என்றும் சிலர் நம்புகிறார்கள். அவை எதிர்மறை ஆற்றலை உருவாக்கி மனித மூளையை பாதிக்கின்றன. இந்த விளக்குகள் பூதம், குள்ளமான காதுகள் கொண்ட குள்ளர்கள் என்று சிலர் நம்புகிறார்கள். அவர்கள் விளக்குகளை பிடித்துக் கொண்டு, அவர்களை கடந்து செல்லும் எந்தவொரு மனிதனையும் அவர்களை தொடர்பு கொள்ள வழி நடத்துகிறார்கள். இந்த நிகழ்வு இரவில் மின்மினி பூச்சிகள் ஒளிர்வதைப் போன்றது என்று விஞ்ஞானிகள் ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்துள்ளனர். அல்லது ஹனி ஃபங்கஸ் எனப்படும் ஒரு வகை காளான் இரவில் பிரகாசமாக இருப்பது போல் இருக்கும்.
ஆனால் காரணம் எதுவாக இருந்தாலும், இந்த விளக்குகள் உண்மையில் இயற்கையானவை என்பதற்கு உறுதியான ஆதாரம் இல்லை. அல்லது அவர்கள் உண்மையில் தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் ஆவிகள் என்றால். எப்படியிருந்தாலும், நீங்கள் ஆழமான காடுகளுக்கு அருகில் ஒரு சிறிய சாலை பயணத்தை திட்டமிடுகிறீர்கள் என்றால், நான் உங்களை பார்க்கச் சொல்கிறேன். ஆனால் மீண்டும், அலேயா பேய் விளக்குகளை நிஜத்தில் பார்ப்பது ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதாவது, ஒரு சிறிய ஆர்வத்தில் என்ன தவறு?